நமஸ்காரம். ஓம் நமோ வெங்கடேஷாய. திருப்பதியில் பிரம்மோற்சவத்தோட ஐந்தாம் நாள் கருட சேவை. அந்த கருட சேவை போது குடைகளை ஊர்வலமாக எடுத்து செல்வார்கள். ஏழுமலையானுக்கு நிழல் தரப்போகும் இந்த திருக்குடைகளை நாம் தரிசிப்பது மிகவும் புண்ணியமான ஒன்று. 11 வெண்பட்டு குடைகள் சென்னை கந்தப்பச்செட்டி தெருவிலிருந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும். அப்பொழுது அந்த கோவிந்தா கோவிந்தாங்கிற அந்த கோஷமும் அந்த பக்தர்கள் வெள்ளத்துக்கு இடையே எங்கும் பரவி நம்மை பரவசப்படுத்தும். இந்த திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் அக்டோபர் 2ஆம் தேதி தொடங்குகிறது. அன்று மாலை 4 மணி அளவில் யானை கவுனி பகுதியை தாண்ட இருக்கிறது. சென்றால் குடையாம், இருந்தால் சிம்மாசனமாம் என்பது போல குடை ஆதிசேஷனின் அவதாரமாக கருதப்படுகிறது. இந்த திருமலை திருப்பதி ஏழுமலையானுக்கு செல்கின்ற திருக்குடைகளை நாம் தரிசித்து அவன் அருளை பெறுவோம். நன்றி.